இப்ப வந்து அவல்ல வந்து பிடி கொழுக்கட்டை வந்து அவிக்கிறதுக்கு என்னென்ன பொருட்கள் எல்லாம் எடுத்து வச்சிருக்கிறோம்னு சொல்லி பார்ப்போம். சர்க்கரை எல்லாம் இப்படி கரைஞ்சு நல்லா சூப்பரா வந்திருக்கு. அனைத்துறவுகளுக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு புதிய காணொலி ஊடாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நீங்க இன்றைக்கு என்ன காணொலி பார்க்க போறீங்க என்றால், ஏற்கனவே நாங்கள் வந்து அவலை வச்சு கொத்து, புட்டு, அதோட பாத்தீங்கன்னு சொன்னா உப்புமா எல்லாம் செய்து காட்டியிருக்கிறோம். இன்றைக்கு வந்து நாங்கள் அவலை வச்சு என்ன செய்ய போறோம்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னால் பிடி கொழுக்கட்டை தான் வந்து நான் இன்றைக்கு உங்களுக்கு செய்து காட்ட போறேன். அதைத்தான் இந்த வீடியோல நீங்க முழுமையா பார்க்க போறீங்க. அதோட நீங்க என்ன செய்யணும்னு சொன்னால் எங்களோட V R VLOG YouTube சேனலை வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க. அதோட பக்கத்துக்கு பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போற ஒவ்வொரு காணொலியிலையும் நீங்க தொடர்ந்து பார்க்கக்கூடியதாக இருக்கும். ஓகே, நாங்க இப்ப வீடியோக்குள்ள போகலாம். என்னன்னு அவளை வச்சு பிடி கொழுக்கட்டை வந்து செய்யறேன்னு சொல்லி பார்ப்போம் வாங்க. ஓகே, இப்ப வந்து அவல்ல வந்து பிடி கொழுக்கட்டை வந்து அவிக்கிறதுக்கு என்னென்ன பொருட்கள் எல்லாம் எடுத்து வச்சிருக்கிறோம்னு சொல்லி பார்ப்போம். பாத்தீங்கன்னு சொன்னா நான் நல்ல சிவத்த அவல் வந்து எடுத்து வச்சிருக்கிறேன் பாருங்கோ. இதுல வந்து வெள்ளை அவல்லையுமே நீங்கள் அவிக்கலாம். அதோட இங்கால பாத்தீங்கன்னு சொன்னா சர்க்கரை, சீனி. நீங்க வேணும்னு சொன்னா தனியா சர்க்கரையும் போடலாம், தனியா சீனியும் போடலாம். ரெண்டும் கலந்து போட்டா நல்ல டேஸ்டா இருக்கும், அதுக்காண்டி தான். அதோட பாத்தீங்கன்னு சொன்னா அரிசிமா, மற்றது இந்தியாவில பாத்தீங்கன்னு சொன்னா தேங்காய் பூ, நல்ல வெள்ளை தேங்காய் பூவா திருவி வச்சுக்கிறேன். அதோட வாசத்துக்காண்டி கொஞ்சம் உளுத்தம்மா, மற்றது பாத்தீங்கன்னு சொன்னா தேவையான அளவு உப்பு. இவ்வளவு தான் அவல்ல நாங்கள் பிடி கொழுக்கட்டை வந்து செய்யறதுக்கு எடுத்து வச்சுக்கிற பொருட்கள். முதல்ல வந்து என்ன செய்யணும்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா அவலை வந்து நல்ல வடிவா கழுவிட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு அவலை வந்து நல்லா ஊற வைக்கணும் ஒரு அஞ்சு நிமிஷம் அளவு. இப்போ வந்து அவலை வந்து நல்ல வடிவா கழுவி எடுப்பேன். ஒரு ரெண்டு மூணு தடவை நல்ல வடிவா கழுவி எடுக்கணும். நல்ல வடிவா நல்லா பின்னஞ்சு கழுவணும். அப்பதான் தவிட்டு தன்மை எல்லாம் போகும். அதோட உமியல் எல்லாம் மிதக்கும் சில நேரம். இப்ப வந்து அவலை நல்ல வடிவா பிழிஞ்சு எடுத்துட்டு ஒரு சட்டிக்குள்ள வந்து இஞ்சால போட்டு வைப்போம். இறுக்கி புளியணும்.
அது வடிவ க புளிக்கணுமே, தண்ணி இருக்கக்கூடாது.
ஓ ஓ வேணும்னு சொன்னா நாங்கள் வே பெண்ணு வந்து கொஞ்சம் தண்ணி விட்டு தான் ஊற வைக்க போறோம்.
ம்.
அதுக்காண்டி தான்.
இப்ப வந்து அவளை வந்து நல்ல வடிவா கழுவி இறுக்கி புழிஞ்சு ஒரு சட்டிக்குள்ள வந்து போட்டு வச்சுக்கிறேன். இதுக்கு வந்து நான் என்ன செய்ய போறேன்னு சொன்னா கொஞ்சம் தண்ணி, நிறைய தண்ணி அவ கண்டு ஊற்றக்கூடாது, ஒரு கொஞ்சம் தண்ணி வந்து விட்டு ஊற வைக்க போறேன். பாருங்க எவ்வளவு தண்ணி நான் விடுறேன்னு. அவக்கண்டுலாம் ஊற்றக்கூடாது. நீங்க வேணும்னு சொன்னா கையாலையுமே கொஞ்சம் வந்து தெளிச்செடுக்கலாம். இவ்வளவு தண்ணியுமே காணும். இது வந்து நல்ல வடிவா இருக்கா கையால கலந்துட்டு அப்படி அமர்த்தி விட்டோம்னு சொன்னா நல்ல வடிவா ஊறிடும். அதனால வந்து அவள் வந்து நல்லா ஊறட்டும். நாங்கள் அடுப்பை மூட்டிட்டு புட்டு பானைக்கு வந்து தண்ணி விட்டு அதை கொதிக்க வைப்போம். இப்போ வந்து மூட்டியாச்சு. புட்டு பானைக்கு வந்து தண்ணி விட்டுட்டு கொதிக்க வைப்போம். புட்டு பானைக்கு வந்து தண்ணி விடுவோம்.
அதோட புட்டு பானையை பார்த்தீங்கன்னு சொன்னால் யோசிக்கக்கூடாது.
அடிபட்டுருக்கண்டு. சரி, இப்படியே தூக்கி அடுப்புல வைப்போம். தண்ணி வந்து கொதிக்கட்டும். இதை மூடி விடுவோம் புட்டு மூடியால். தண்ணி கொதிச்சுட்டா நாங்கள் புடி புட்டு பிடிச்சி வைக்க பக்கம் அவிஞ்சிடும் அஞ்சு நிமிஷத்துல. சரி, தண்ணி கொதிக்கட்டும். இங்கே வந்து ஏற்கனவே நாங்கள் வந்து அவல் ஊற வச்சிருக்கிறோம். இப்போ வந்து அவல் வந்து ஊறி இருக்கு. நாங்கள் வந்து எல்லாத்தையும் சேர்த்து நல்ல வடிவா பிடி கொழுக்கட்டைக்கு வந்து குழைச்செடுப்போம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா ஊற வச்ச அவல் வந்து நல்ல வடிவா ஊறிட்டு பாருங்க எப்படி ஊறி இருக்குண்டு பாருங்க. இங்க இப்படி நாங்கள் கையால் அமர்த்தேக்க நல்ல மாவு மாதிரி அமர்த்தப்படணும். இப்படின்னா நல்லா ஊறுபட்டுட்டு பார்த்தீங்களா இப்படி அமர்த்தப்படுதுன்னு சொல்லி நல்லா ஊறுபட்டுட்டு இனி வந்து மிச்ச பொருட்கள் எல்லாம் போட்டு நல்ல வடிவா குழைச்செடுப்போம். அவலை வந்து நல்ல வடிவா இருக்கா கலந்து குழைக்கணும். குழைச்சிட்டு நாங்கள் எடுத்து வச்சிருக்கிற அரிசி மாவை வந்து போடுவோம். வந்து எடுத்து வச்சிருக்கிற அரிசி மாவை போடுவோம். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னா தேங்காய் பூ. பிடிக்கொழுக்கட்டைக்கு மிகவும் முக்கியமான வந்து தேங்காய் பூ. தேங்காய் பூ போட்டால் தான் நல்ல டேஸ்டா இருக்கும். நீங்க எவ்வளவு தேங்காய் பூவுமே போடலாம். அதோட எடுத்து வச்சிருக்கிற சர்க்கரையும் சீனி. அதோட உளுத்தம்மா, மற்ற பார்த்தீங்கன்னு சொன்னா தேவையான அளவு உப்பு. கட்டாயமா உப்பு கொஞ்சம் போடணும், போட்டால் தான் நல்ல டேஸ்டா இருக்கும். இப்போ வந்து இது எல்லாத்தையும் சேர்த்து நல்ல வடிவா குழைச்செடுப்போம். நல்ல வடிவா குழைப்போம்.
நல்லபடியாக பின்ன உழைக்கணும்.
ஓ, பிணைஞ்சு குழைக்கணும். அப்பதான் எல்லாமே உண்டா சேரும். அதுக்காண்டி தான்.
ம் எல்லாம் சேர்ந்தா தான் புடி கொழுக்கட்டையாக வந்து பிடிச்செடுக்கலாம். நல்ல புட்டு பருவமாக இருக்கு.
ஓ, நல்ல வடிவா சேர்த்து குழைக்கணும். அப்பதான் உப்பெல்லாம் சேரும், அதோட சீனி எல்லாம் சேர்ந்துருக்கும். பிடி கொழுக்கட்டைக்கு வந்து நல்ல வடிவா எல்லா பொருட்களும் போட்டு குழைச்செடுத்துட்டு இனி வந்து ஒரு பிடிக்க பிடி கொழுக்கட்டையா வந்து பிடிச்சு இதுல வைக்க போறேன். பாருங்க.
இல்லை ஈஸியான ஒரு சாப்பாடு காலை மேல வந்து நாங்கள் செய்து சாப்பிடலாம். காலை சாப்பாடை இப்படி பிடிச்சிட்டு இப்படி பிடிச்சிட்டு இப்படி வச்சு விட்டா சரி. இப்படிதான் பிடி கொழுக்கட்டை வந்து பிடிக்கிறது. பார்த்தீங்களா? அப்படி பிடிச்சி வச்சுக்கிறேன்.
ம்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா தண்ணி வந்து அங்கே கொதிச்சுட்டு அப்போ நாங்கள் பிடிச்ச கொழுக்கட்டையை எடுத்து அடுப்புல வைக்க போறோம். அவிய நம்ம இந்த இடியப்பத்தட்டில தான் வச்சு அவிக்க போறேன். இதுல வந்து வைப்போம். ஒன்று இதுல வைக்கலாம். வச்சுட்டு இதுல வந்து நாலு கொழுக்கட்டை வந்து வைக்கலாம். சரியா? இனி இப்படியே எடுத்து போட்டு பானையில வைப்போம்.
ஓ, இன்னும் நல்லா
இது வேணுங்க தண்ணி எப்படி கொதிச்சுட்டு நல்லா கும்பளி விட்டு கொதிச்சு கொண்டிருக்கு.
ம்.
அப்படியே தூக்கி அடுப்புல இதை வச்சுட்டு இதுக்கு மேலேயும் ஒரு தட்டுல வைக்கலாம். இதுல வந்து கணக்கை வைக்கல, அது ஒரு ரெண்டு புடி கொழுக்கட்டை வைக்கலாம். வச்சுட்டு இது என்ன ஓ இப்படி மேல இப்படி மூடி விடணும்.
அவிரதோட சேர்ந்து ஆவி மற்ற பக்கம் வேணும் கவுட்டு
ஓ இப்படி மூடிட்டு அப்படியே தூக்கி மூடி விடுவோம். சரியா? ஓகே. இது வந்து அவியாட்டு நாங்கள் மிச்சம் இருக்கிற மாவையுமே பிடிச்சி வைப்போம். இதுல இதையுமே நாங்கள் பிடிச்சி அங்கால வச்சுட்டு அங்கால வந்து கொழுக்கட்டை வந்து அவியுது. இனி அவிஞ்சோடனே நாங்கள் பார்ப்போம். இல்லை சர்க்கரை எல்லாம் தெரியுது பாத்தீங்களா? ஆக நான் பவுடரா போடையில கொஞ்சம் குட்டி குட்டியா வெட்டி தான் போட்டேன் நான் சர்க்கரையை. ஏன்னு சொன்னா அப்பதான் கடிச்சிட்டு அப்படின்னா டேஸ்டா இருக்கு. பிடி கொழுக்கட்டை வந்து சூப்பரா அவிஞ்சிட்டுது. ஏன்னு சொன்னா நல்லபடியா அவிஞ்சு இந்த தண்ணி வந்து வடியுது. அப்ப சூப்பரா அவிஞ்சிருக்கும். ஏன்னு சொன்னா தண்ணியும் வந்து ஏற்கனவே நல்லா கொதிச்சதுதான். அதில் பக்கண்டா அவிஞ்சிட்டு பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. நல்ல ஒரு வாசம் வருது. அப்படி அந்த அவல் இந்த வாசம் அப்படியே இந்த புட்டு மூடிய திறக்கையே சூப்பரா வருது. நாங்கள் இதை இறக்கி அப்படியே ஒரு கோப்பையில வைப்போம். பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி பாத்தீங்களா? இந்த சர்க்கரை எல்லாம் நல்லா உருகி சூப்பரா வந்துருக்கு. இதை எடுத்து அப்படியே போடுவோம் இதுல. பாத்தீங்களா? சூப்பரான அவல் பிடி கொழுக்கட்டை. இனி நாங்கள் மற்றதையுமே அப்படியே எடுத்து அடுப்புல வைப்போம். அவிய
அடுப்புல எல்லாம் புட்டு பானையில் வச்சு.
ஓ புட்டு பானைக்கு மேல
ம். அது நல்லது. என்னன்னு சொல்கிறது?
இந்த இடியப்ப தட்டு தட்டு இடியப்ப தட்டு
இடியப்ப தட்டு. தனியாக ஓலையில் செய்கிற இடியப்ப தட்டு. சரி, இதையும் வைங்கோ அப்படியே.
வச்சுட்டு
எல்லாத்தையும் வைக்கலாமா?
ஓ என்ன கொண்டு வைப்போம். அது அவியும். இதையும் வந்து மேலே வைக்கணும்.
இதையும் அப்படியே அடுப்புல வச்சுட்டு அப்படியே மூடி விடுவோம். இது வந்து அவியட்டும்.
சின்னாக்களுக்கு இப்படி செய்து கொடுத்தா நல்லா ஆசைப்பட்டு சாப்பிடுவேன், விருப்பம்.
ஓ விரும்பி சாப்பிடுவினம். சொன்னா அவலைன்னா சில பேருக்கு வந்து பிடிக்காது. ஆனா நாங்க அந்த அவலை வச்சே வித்தியாசமா சாப்பாடு எல்லாம் செய்து கொடுக்க அதை விரும்பி வந்து இன்னுமே சாப்பிடுவினம். பிடி கொழுக்கட்டையும் வந்து நல்லா அவிஞ்சிட்டுது பாருங்க. ஆவி பறக்க நல்லா சுட சுட அவல் பிடி கொழுக்கட்டை அப்படியே இதுல போடுவோம். பிரிச்சு விடணும், ஒன்னோட ஒன்று ஒட்டக்கூடாது. பாத்தீங்களா, சுட சுட சூப்பரா வந்து அவல்ல வந்து பிடி கொழுக்கட்டை வந்து அவிச்சு எடுத்தாச்சு. நல்லா சர்க்கரை எல்லாம் நல்லபடியா கரைஞ்சு நல்லா சூப்பரா வந்திருக்கு பாருங்கோ. பிடி கொழுக்கட்டையை வந்து நாங்க வந்து சுட சுட சாப்பிடக்கூடாது, கொஞ்சம் ஆற வச்சு சாப்பிட்டா தான் பிடி கொழுக்கட்டை வந்து நல்லா இறுகி இருக்கும். இல்லாட்டிக்கு வந்து அந்த அவியாத மாதிரி இருக்கும். ஆனா அவிஞ்சிருக்கும். ஆனா சுட சுட சாப்பிட்டா அவியாத மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் ஆற வச்சு சாப்பிட்டீங்கன்னு சொன்னா நல்லா இறுக்கமா வந்துடும். நானே நானும் வந்து இப்ப முதல்ல அவிச்ச கொழுக்கட்டையை தான் உங்களுக்கு சாப்பிட்டு காட்ட போறேன். சொன்னா அதுதான் வந்து இறுகி இருக்கும். மற்ற வந்து நல்லா ஆவி பறக்க சுட சுட இருக்கு. வேறங்க எப்படி இருக்குன்ட்டு பாத்தீங்களா, சர்க்கரையெல்லாம் அப்படி கரைஞ்சு நல்லா சூப்பரா வந்திருக்கு. உங்களை பார்க்க எப்படி இருக்கு?
நல்லா தான் இருக்கு. வாய் ஊறும் தான் பண்ணுறேன்.
சர்க்கரையெல்லாம் அப்படி கரைஞ்சு ஊத்துது பானி மாதிரி. சரி, இப்ப சாப்பிட போறேன். அந்த மாதிரி அந்த உளுத்த மாதிரிலாம் நல்லா வாசத்துக்கு போட்டதானே நல்லா சூப்பரா இருக்கு. அதோட தேங்காய் பூ, சர்க்கரை, சீனி, நல்லா இனிப்பு வந்து நல்லா கணக்கா இருக்கும். அந்த சர்க்கரையோட சாப்பிட்டு தான் டேஸ்டா இருக்கு தெரியுமா? நீங்க சாப்பிட்டு பாருங்க.
நான் பேருந்து சாப்பிட.
அவல்ல செய்த பிடி கொழுக்கட்டை வந்து இப்போ நான் சாப்பிட்டேன், நல்லா டேஸ்டா இருக்கு. அப்படி வாயில வச்சோடனே நல்லா கரைஞ்சு போகக்கூடிய தன்மையா இருக்கு. அந்த என்ன சொல்ற அந்த ஒட்டுற மாதிரி எதுவுமே இல்லை, நல்ல டேஸ்டா இருக்கு. நீங்களுமே வந்து இதே போல ஒரு காலை சாப்பாடை வந்து இந்த அவல்ல வந்து பிடி கொழுக்கட்டை வந்து செய்து சாப்பிடலாம். நாங்களும் வந்து இதோட இந்த காணொலியை வந்து முடிச்சு கொள்றோம். மீண்டும் ஒரு புதிய காணொலியூடாக உங்களை நாங்கள் மீண்டும் சந்திக்கிறோம். பாய்.